அதிக உடல் எடையை அதிநவீன மருத்துவ தொழில்நுட்ப வசதிகளுடன் குறைக்க உலக தரம் கொண்ட சிகிச்சைகள் வழங்கும் மைனஸ் கிளினிக் கோவையில் துவங்கப்பட்டது. இதனை பிரபல நடிகை பிரியா ஆனந்த் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அதிக உடல் எடையுடன் உள்ளவர்கள் தங்கள் உடல் எடையை குறைத்து தன்னம்பிக்கை தரும் வடிவமைப்பை பெற உதவும் அதிநவீன சிகிச்சைகளை வழங்கும் நிறுவனமான மைனஸ் கிளினிக் கோவையில் தனது முதல் கிளினிக்கை துவங்கியுள்ளது. இதனை பிரபல திரைப்பட நடிகை பிரியா ஆனந்த் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கோவை ஆர்எஸ்புரம் கிழக்கு பெரியசாமி சாலையில் அமைந்துள்ள இக்கிளை துவக்க விழாவில் எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்களின் அறங்காவலர் மோகன்தாஸ் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து மைனஸ் நிறுவனத்தின் நிறுவனரும் மேலாண்மை இயக்குநருமான ஜே சரண்வேல் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பாதுகாப்பான முறையில் ஒல்லியான உடலமைப்பை வழங்க ஐரோப்பா மற்றும் பெரும் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பின்பற்றப்படும் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை மைனஸ் நிறுவனம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த உலகளாவிய தொழில்நுட்பங்கள் மற்றும் சிகிச்சைகள் இந்திய வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒல்லியாகும் சிகிச்சையானது முகம் முதல் கழுத்து, கைகள், வயிறு, தொடை மற்றும் பின்புறம் வரையிலான பகுதிகளில் சிகிச்சை அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இங்கு அளிக்கப்படும் சிகிச்சையானது வாடிக்கையாளரின் உடல் ஆரோக்கிய நிலையை மதிப்பிட்ட பிறகு முதலில் உடலில் உள்ள கொழுப்பை குறைப்பதில் கவனம் செலுத்தும். கொழுப்பு குறைந்த பிறகு தோலை இறுக்குதல், உடல் வடிவத்தை செதுக்குதல் மற்றும் டோனிங் ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தப்படும் என்று கூறினார். மைனஸ் நிறுவனம் அறுவை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை அல்லாத மிக குறைந்த ஊடுருவல் கொண்ட ஒல்லியாகும் நடைமுறைகளை வழங்குகிறதாகவும், இந்த சிகிச்சைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேம்பட்ட, பாதுகாப்பான மற்றும் பயனுள்ளதாக அமையும்படி உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், இவை அனைத்தும் அமெரிக்க நாட்டின் எஃப்டிஏ அங்கீகாரம் பெற்றவை என்றும் தெரிவித்தார். நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சரியான உணவு முறை மற்றும் பயிற்சிகளை வாடிக்கையாளர்கள் பின்பற்றினால் இதன் விளைவுகள் நீண்ட காலம் நீடிக்கும். இந்த பிராண்ட் கோவை மட்டுமின்றி தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் விரைவாக விரிவுபடுத்த திட்டமிட்டு உள்ளதாக தெரிவித்தார்.
Very good evening எல்லாருக்கும். So today we are launching our Minus Slimming Clinic in Coimbatore. இது வந்து second clinic. I am the brand founder. My name is Saranvel Jayaraman, and thanks to Doctor Manimekalai ma'am and Mohandas sir and Priya Anand and my franchisee partner Mr. Senthil and Mr. Dhanush. So without them கண்டிப்பாக இன்னைக்கு வந்து இந்த கிளினிக் வந்திருக்காது. So what is Minus? So எல்லாருக்கும் இந்த வேர்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். The name itself we kept it in such way that மைனஸ்ன்றது வந்து என்னன்னா, உங்கள் உடம்புல இருக்க fat can be minus here. So I mean, most of the people would have been gone to many clinics or many gyms. எல்லாருக்கும் வந்து ஒல்லி ஆகணும் அப்படின்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ எல்லாரும் ஒல்லி ஆகணும்ன்றது வந்து ஒரு விஷயம். அது எப்போ இந்த விஷயம் வரும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இந்த டிசம்பர் மந்த்ல வரும், ஜனவரி மந்த்ல போயிடும். எல்லாருக்கும் இந்த டிசம்பர் மந்த் ஆனால் நியூ இயர் பிறக்குது. Okay, I want new resolution is first new year resolution வந்து ஒல்லி ஆகணும், அதுதான் இருப்பாங்க. ஜனவரி 14th Pongal வரும்போது எல்லாமே போயிடும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஸ்வீட்ல ஆரம்பிச்சு அப்படியே கண்டினியூஷன் ஆகும். திருப்பி அவங்களோட பர்த்டே வரும்போது திருப்பியும் அது வரும், திருப்பி போயிடும். So this is comes and goes, comes and goes. Why அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேபிட் வந்து அப்படியே கண்டினியூஷனாக ஒருத்தரோட ஹியூமன் பீயிங் வந்து அப்படியே கண்டினியூ ஆயிடும். So which they can't able to reduce. So we come out with technology completely new, which is new in India, which we imported all this machine from கொரியாலேருந்து import பண்ணியிருக்கோம். So I think most of the machines இப்போ நீங்கள் உள்ள டெமோ பார்த்துருப்பீங்க. So none of the machine is there in particularly South இந்தியாவில். I think North இந்தியாவில் there is one clinic which is they launch, but we are second clinic and we are yet to open other eight clinics which is going on with all the complete interiors. And this complete clinic is all about a scientific AI clinic. So what is a scientific AI clinic னா, இருக்கிற மிஷின்ஸ் வந்து உங்க ஃபேட் லெவல் எவ்வளோ இருக்குன்னு அதுவே வந்து கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சு உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வந்து கொடுக்கும். Then that ஃபேட்டை வந்து மெல்ட் பண்ணும். மெல்ட் பண்ணிட்டு it will come in your regular way of coming out, like it will come out in your stool or whatever it is. So apart from all this thing, we also tied up with Apollo for doing a bariatric surgeon and liposuction surgeons also. So again, in India, the clinic mostly இந்த மாதிரி கிளினிக் வந்து இவ்வளோ அளவுக்கு ப்ரொசீஜர் வரைக்கும் யாரும் போனதில்லை. So we are doing even that actually. So we tied up with no Apollo clinic and one Mr. board member வந்து டாக்டர் ராஜ் பழனியப்பன் சொல்லி, is a bariatric surgeon again. Is one of the best and no renowned bariatric surgeon. So he is a part of the board and he is also, to be a very frank, he is a director in the thing. So we are doing even a surgeries also in. So இன்னைக்கு பேரியாட்ரிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அகைன் நிறைய இது தெரியாது. The people who's can't able to do by routine exercises or routine machinery or a gym மூலியமா, they can reduce this weight through the surgery within a 30 days. We can even 100% guarantee that weight reduction will happen. Let it be your above 100 kgs or 110 kgs, whatever it is, we are here a solution. We can give a solution to bring in your size up to 80 to 85 from 110. So that is possible within the 2 months. So this all is 100% guaranteed results which you are giving. And almost இப்போ சென்னை கிளினிக் பார்த்தீங்கன்னா, it is almost 3 months old clinic. We have more than 200 to 250 clients currently which is undergoing all this process. So this all is the success of the brand, and that's where we are also adding up more branches in all the cities.
Sir, உங்கள் ட்ரீட்மெண்ட்லைங்க சார், ஏதாவது மெடிசன் ஏதாவது கொடுக்குறீங்க?
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து யூஸ்வலாக இந்தியனோட மென்டாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, யூஎஸ்ல என்ன பண்றாங்க, இல்லை நார்த் இந்தியாவில் என்ன பண்றாங்க, இந்த டெக்னிக்லாம் வந்து எடுத்துட்டு வருவாங்க. இப்போ வந்து ஒரு டெக்னாலஜி வந்து it's is very famous, which is called injection Mounjaro, Ozempic அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து இந்தியாவில் லாஸ்ட் 2 மந்த்ஸ் வரைக்கும் அப்ரூவ் ஆகாமல் இருந்துச்சு, அன்அப்ரூவலாக இருந்துச்சு. இப்போ they approved it also. So that treatment is also we are doing. So that is through injection actually, so where it will be also reduce.
இன்டேக்ல வருது.
இன்டேக்லேயும் இருக்கு. We have some of the products where we can give it, as well as through injections, as well as through machineries also we can do.
மிஷினரிஸுங்கும் போது எப்படி அவுட்டர்ல ஸ்லிம் பண்ணுவோம்? பேக்கேஜ் வச்சிருக்கீங்க?
இல்ல, அவுட்டர்ல ஸ்லிம் பண்ண முடியாது. ஆக்சுவலா ஃபேட்ன்றது வந்து உள்ள பாடியில தான் இருக்கும். அந்த ஸ்டபன் ஃபேட்டை வந்து these machineries will break it, break பண்ணி உங்களுக்கு வந்து it will come out as your regular ப்ராசஸ்ல.
So what are the packages வச்சிருக்கீங்க சார்? எப்படி, ஏன்னா மிடில் கிளாஸ் கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி வருவாங்க?
சி, இன்னைக்கு வந்து ஜிம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிட்டிலையும் வந்து very bare minimum every month there is ஒரு 4-5 ஜிம்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஜிம்முக்கு போய் ஒரு பேக்கேஜ் என்ன கொடுக்குறீங்களோ, it will be almost similar மாதிரி தான். So it depends upon how much weight you want to reduce, according to that தான் இருக்கு. So it will be the nominal. See, anything which you are bringing in, இந்தியனோட அஃபோர்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் we can bring it. We can't bring it in such way that no where it can be affordable and not affordable இல்லாம.
ஸோ எனி டயட் கண்ட்ரோல்ஸ் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க?
Obviously.
Because your tie up with Apollo Hospital sir. So என்ன பண்ணிருக்கீங்க?
சி, ஆப்வியஸ்லி எந்த ப்ராசஸ் நீங்க பண்ணாலும், இப்போ நீங்க ஒரு ப்ராசஸ் வந்து அழகாகணும் அப்படின்னு நினைச்சா, நீங்க வந்து இன்டேக் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இன்டேக்ல தான் உங்களோட வந்து ஒரு கலரோ இல்லைன்னா வந்து ஒரு ஸ்லிம் ஆகிறதோ எதுவாக இருந்தாலும் இன்டேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இன்டேக்குன்னு ஒரு சார்ட் இருக்கு. ஸோ அந்த டயட் சார்ட்டும் கொடுப்போம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம்.
ஸோ நீங்கள் இப்போ சொல்லியிருக்கீங்க ஸ்லிம்காக, அடுத்த ஷேப்க்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஷேப்புக்கும் we have a machineries. So we have some of the machineries. ஆக்சுவலாக ஒன்ஸ் நீங்கள் ஃபேட் லூஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களை சாக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது ஷேப் பண்ணுறதுக்கு we have some machineries where it stubborn your
20 KGs பண்ண.